ஹாய் காய்ஸ், இது YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். ஸ்டாட்டிக் ஜிகே வீடியோஸ் வந்து நிறைய பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் என்ன மாதிரி தலைப்பு நீங்கள் பார்க்க போறீங்க அப்படின்னா புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ், அதாவது அஹ், புத்தகங்களும் அதை எழுதிய ஆசிரியர்களோட பெயர்களும் தான் நீங்கள் பார்க்க போறீங்க. சரிங்களா? இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேள்வி, who among the following is the author of book A Passage of England? அதாவது இங்கிலாந்துக்கு ஒரு பாதை என்ற நூலோட ஆசிரியர் யார், எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதுக்கான சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா நிரத் சௌத்ரி. நிரத் சி சௌத்ரி என்பதுதான் சரியான விடை. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்த கேள்வி, who authored A Century is Not Enough? A Century it not is Not Enough என்ற புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை A Century is Not Enough என்ற புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சௌரவ் கங்குலி. சௌரவ் கங்குலி என்பதுதான் சரியான விடை. சரிங்களா? Next, who among the following is wrote a book A History of the Sikhs? அதாவது சீக்கியர்களின் வரலாறு, சீக்கியர்களின் வரலாறு என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. சீக்கியர்களின் வரலாறு என்ற நூலை எழுதியவர் யாருன்னு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா குஷ்வந்த் சிங். குஷ்வந்த் சிங் என்பதுதான் சரியான விடை. சரிங்களா? அடுத்தது, which Indian author wrote book The English Teacher? அதாவது தி இங்கிலீஷ் டீச்சர் என்ற நூலை எழுதியவர் யார், எழுதிய இந்திய எழுத்தாளர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை K R K R Narayanan. K R Narayanan என்பதுதான் சரியான விடை. சரிங்களா? Next, which of the following Indian authors is one of the first screenplay writers of the movie Kai Po Che? அதாவது கை போ சே என்ற திரைப்படத்தோட நான்கு திரைக்கதை எழுத்தாளர்களில் ஒருவராக யார், கீழே இருக்கிறவங்கள யாருன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா சேத்தன் பகத். சேத்தன் பகத் என்பதுதான் இதற்கு சரியான விடை. சரிங்களா? Next, who is the author of the book Indian India Shastra Reflection of the Nation in Our Time? அதாவது இந்திய சாஸ்திரம் நம் காலத்தின் தேசத்தின் பிரதிபலிப்புகள் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை யார் எதுன்னு பார்த்தீங்கன்னா சசி தரூர். சசி தரூர் என்பதுதான் இதற்கு சரியான விடை. Next, Veteran veteran journalist and T V anchor Karan Thapar is the author of which of the following books ன்னு கேட்குறாங்க. அதாவது மூத்த பத்திரிகையாளரும் தொலைக்காட்சி தொகுப்பாளருமான கரண் தாப்பர் பின்வரும் எந்த புத்தகத்தோட ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா devil devil advocate the untold story. அதாவது பிசாசின் வழக்கறிஞர்னு சொல்றாங்க. பிசாசின் வழக்கறிஞர் சொல்லப்படாத கதை, சொல்லப்படாத கதை என்பதுதான் அதனுடைய ஆசிரியர். Next, who among the following is the author of Kamayani, the epic poem that is considered as one of the greatest literary works in Hindi? அதாவது இந்தியில் மிகச்சிறந்த இலக்கிய படைப்புகளில் ஒன்றாக கருதப்படும் காவிய கதையான காமயானியை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை ஜெய் சங்கர் பிரசாத். ஜெய் சங்கர் பிரசாத் என்பதுதான் இதற்கு சரியான விடை. Next, which eminent novelist and poet of the twentieth century is author of Pinjar? Pinjar அதாவது இருபதாம் நூற்றாண்டோட தலை சிறந்த நாவலாசிரியரும் கவிஞருமான பிஞ்சர் நூலின் ஆசிரியர் யாருன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்ரிதா அம்ரிதா பிரிதம். அம்ரிதா பிரிதம் என்பதுதான் இதற்கு சரியான விடை. Next, who is the author of the book Cricket World Cup the Indian Challenge? Cricket உலக கோப்பை தி இந்தியன் சேலஞ்ச் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை ஆஷிஷ் ரே. ஆஷிஷ் ரே என்பதுதான் இதற்கு சரியான விடை. Next, which of the following books was not written by the great Indian poet and drama artist Mahakavi Kalidas? பின் வருவனவற்றுள் சிறந்த இந்திய கவிஞரும் நாடக ஆசிரியருமான மகாகவி காளிதாஸ் எழுதாத நூல் எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இவர் எழுதாத நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா மாளவிகா மாளவிகாக்னி மித்ரம் என்ற நூல் தான் இவர் எழுதாத நூல். சரிங்களா? Next, who is the author of autobiography Playing It My Way? Playing It My Way Playing It My Way என்ற சுயசரிதையை எழுதியவர் யார்? சுயசரிதையை எழுதியவர் யாருன்னு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை சச்சின் டெண்டுல்கர். சச்சின் டெண்டுல்கர் என்பதுதான் இதற்கு சரியான விடை.
Next, who is the author of book Changing India? Changing India, மாறும் இந்தியா என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா மன்மோகன் சிங். மன்மோகன் சிங் என்பதுதான் இதற்கு சரியான விடை. Who among the following wrote the book The Namesake? அதாவது த நேம்சேக் என்ற நூலை எழுதியவர் யாருன்னு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜும்பா ஜும்பா லஹரி. ஜும்பா லஹிரி என்பதுதான் இதற்கு சரியான விடை. Who wrote the book An Era of Darkness? The British Empire in India? இருளின் ஒரு சகாப்தம், இருளின் ஒரு சகாப்தம் இந்தியாவில் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா சசி தரூர். சசி தரூர் என்பதுதான் இதற்கு சரியான விடை. Next, who among the following wrote the book Wise and Otherwise? பின்வருவனவற்றுள் ஞானமும் மற்றபடியும் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜும்பா ஜும்பா லஹிரி என்பதுதான் இதற்கு சரியான விடை. Next, the book Delhi is not fair, Delhi is not fair is written by which of the following author? Delhi வெகு தூரத்தில் இல்லை என்ற நூலை என்ற நூலை பின்வரும் ஆசிரியர்களில் எவரால் எழுதப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை அனிதா தேசாய். அனிதா தேசாய் என்பதுதான் இதற்கு சரியான விடை. Next, the book titled Social Harmony is written written by, அதாவது சமூக நல்லிணக்கம் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி. நரேந்திர மோடி அவர்கள் தான் சமூக நல்லிணக்கம் என்ற நூலை எழுதினவங்க. சரிங்களா? Next, who is the author of book The End of Imagination? கற்பனையின் முடிவு என்ற நூலை எழுதியவர் யாருன்னு கேட்குறாங்க. The end of imagination. சரிங்களா? இதற்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா அருந்ததி ராய். அருந்ததி ராய் என்பதுதான் இதற்கு சரியான விடை. Next, Freedom is Exile is the autobiography of, அதாவது புலம்பெயர் சுதந்திரம் என்பது ஒரு சுயசரி சுயசரிதை. இதை எழுதினவங்க யாருன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை எழுதினவங்க யார் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. மகாத்மா காந்தியா, நெல்சன் மண்டேலாவா, தலாய் லாமாவா, ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தியா என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து வந்து வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க. ஏற்கனவே போட்ட வீடியோஸில் வந்துட்டு மொத்த மொத்தமாக நம்ம கருத்துக்களை தொகுத்து தொகுத்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ பார்க்குற நீங்கள் வீடியோஸ் வந்து ஒன்லி கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பேஸில் தான் வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. இதுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ்லேயும் இதே மாதிரியான முக்கியமான சில தலைப்புகளை எடுத்து முக்கியமான கேள்வி பதில்களாக தான் நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஏன்னா எக்ஸாம்ஸ் வந்து ரொம்ப சீக்கிரமாக நெருங்கிடுச்சு. தொடர்ந்து வீடியோஸ் பார்த்துட்டே வாங்க. என்ன மாதிரியான வீடியோஸ் போடணும் அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you.